Hi, welcome to SLF sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜரி பார்டர் சாரீஸ் தான். ஜரி பார்டர் சாரீஸில் கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து நல்ல நமக்கு டூயல் டோன் கலரில் காப்பர் ஜெரி வச்சு கொடுத்துருக்கோம். காப்பர் ஜெரி, இது ஃபுல்லுமே நமக்கு காப்பர் ஜெரி தான். இதோட வியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். கரெக்டாக தெரியுது. இது வந்து நமக்கு பல்லு கலர். பல்லுல வந்து இந்த மாதிரி லைன்ஸ் மட்டுமே வரும். இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பாடி கலர் வரும், இது பல்லு கலர். இந்த சாரீஸ் வந்து நல்லா கோல்டன் கலர்ல கொடுத்துருக்கோம். அதுவுமே காப்பர் ஜெரி தான். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடுது. இது வந்து பல்லு. பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா லைன்ஸ் வித் புட்டாஸ் வரும். இதுவுமே காப்பர் ஜெரி சைஸ் தான். நல்லா பீகாக் வித் அண்ட் ஃப்ளவர்ஸ் மோட்டிவ்ஸோட கொடுத்துருக்கோம். இது பாடி கலர். பாடியில ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இது பல்லு. பல்லு வந்து ஆரஞ்சு கலர் வந்துடும் நமக்கு. இந்த சாரீஸ் வந்து நல்லா மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்கோம். அதுவே நல்லா காப்பர் ஜெரி. காப்பர் ஜெரியில elephant design and flowers motifs வர மாதிரி ஃபுல்லும் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடுது. இது பல்லு கலர். இது வந்து நல்லா கிரீம் கலர்ல காப்பர் ஜெரி வச்சு பீகாக் அண்ட் மேங்கோஸ் வர மாதிரி பார்டர் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும். பாடி கலர் இந்த மாதிரி இருக்கும். பல்லு கலர் வந்து இந்த மெரூன் கலர், ஆரஞ்சு மெரூன் வந்து நமக்கு பல்லு கலர் வந்துடும். அடுத்த கலர் வந்து பாடி கலர் வந்து கிரீன் கலர், நல்லா நமக்கு ஏலக்காய் கிரீன் மாதிரி கொடுத்துருக்கோம். ஏலக்காய் கிரீன்லயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொடிமலர் டிசைன்ல வந்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதுலயுமே பீகாக் டிசைன் அண்ட் ருத்ராட்சம் வர மாதிரி வந்துடும். புட்டாஸ் பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துடும். இது வந்து பல்லு லைட் பிங்க் கலர்ல வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். Without blouse saree, price 1350 plus shipping வந்துடும். எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து நல்லா கிரீன்ல கொடுத்துருக்கோம். கிரீன் கலர்ல நல்லா சைனிங்கோட வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி காப்பர் ஜெரி வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். காட்டுற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான்.
அடுத்து இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல பீச் கலர். இதுவுமே நல்ல சைனிங்கோட இருக்கும் உங்களுக்கு. டூயல் டோன்னால சைனிங் வர்றதுக்கு வந்து நல்ல டூயல் டோன் கலர்னால சைனிங் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடுது. இதுல ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல லோட்டஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். கோல்டு ஜெரியில கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு இந்த ஸ்கை ப்ளூ கலர் வந்து பல்லு கலர். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு வந்து நியூ கலர்ஸ் தான், அன்னன்னைக்கு வர சாரீஸ் தான். இதுவுமே நல்லா கோல்டு ஜெரியில டார்க் கிரீன் கலர்ல புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துடும். இது வந்து பல்லு கலர், வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இந்த கலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல கிரீன் டூயல் டோன் கிரீன்ல கொடுத்துருக்கோம். இதுலயுமே எலிஃபண்ட் டிசைன்ஸ் அண்ட் பார்டர் வர மாதிரி காப்பர் ஜெரியில கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர். இது நல்ல டூயல் டோன் கலர், அதுலயும் காப்பர் ஜெரி தான். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுவும் பல்லு கலர் வந்துடும். Without blouse saree, price 1350 plus shipping வரும். இந்த கலர்லாம் நல்லா பேஸ்டல் ஷேட்ஸ்ல கொடுத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி டெம்பிள் டிசைன்ஸ் வச்சு புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த ப்ளூ கலர் வந்து நமக்கு பல்லு கலர், ஸ்கை ப்ளூ கலர். இது பல்லு கலர் வந்துடும். இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர் தான். அதுல வந்து நம்ம மேங்கோஸ் அண்ட் ருத்ராட்சம் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இந்த கிரீன் வந்து பல்லு கலர், வித்தவுட் பிளவுஸ் saree. இதுவுமே நல்ல சாக்லேட் கலர், லைட் சாக்லேட் கலர்ல கொடுத்து டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த ப்ளூ கலர் வந்து பல்லு கலர். இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர், நல்லா கோல்டு ஜெரியில வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு பல்லு கலர், வித்தவுட் பிளவுஸ் saree. இது வந்து நமக்கு பாடி கலர் நல்லா வயலட் கலர்ல காப்பர் ஜெரி வச்சு கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். பல்லு கலர் வந்து இந்த மெர்க்குரி கலர்ல பல்லு கலர் வந்துருச்சு. இதுவுமே நல்ல பேஸ்டல் ஷேட்ஸான கலர்ஸ் தான். இதுல வந்து கோல்டு ஜெரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி புட்டாஸ் வரும். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துடும். இந்த பிரவுன் கலர் வந்து பல்லு colour, without blouse saree, price 1350 plus shipping.
இதுவுமே நல்லா உங்களுக்கு நல்லா பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். பிங்க் கலர்ல இந்த மாதிரி வந்து நம்ம காப்பர் ஜெரி வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர், வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். அடுத்து வந்து நம்ம இந்த கிரீன் கலர் பாடி, பல்லு கலர் கிரீன் கலர் வந்துடும். பாடி கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல பிஸ்தா கிரீன்ல வந்து கொடுத்துருக்கோம். பிஸ்தா கிரீன்லேயே டெம்பிள் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். இது வந்து நமக்கு கிரே வித் கிரீன் வந்து பல்லு கலர். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். எல்லாத்துக்குமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பர் ஜெரி, நல்லா மெஜெண்டா கலர் பாடி கலர் கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா மெஜெண்டா, ஃபுல் மெஜெண்டா வந்துடும் நமக்கு பாடி கலர்ல. இது வந்து நமக்கு பல்லு கலர். இதோட ப்ரைஸ்மே 1350 plus shipping. Okay, thank you.